ஒரு முறையான ஜோதிடரை போய் சந்திச்சு பார்க்கக்கூடிய பொருத்தத்துக்கும் வித்தியாசம் என்ன இருக்கு? எது துல்லியமா இருக்கும்?
இந்த வலைதளங்களில் ஆப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பொருத்தம் பார்த்துக்கிறாங்க. காதல் பண்ணக்கூடிய நிறைய பேர் இந்த மாதிரி பொருத்தம் பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ மட்டும் இல்லை, கடந்த காதல் பண்ணும் பொழுதோ ஒருவருக்கொருவர் விருப்பம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் மாங்கல்யம்னு ஏறும் பொழுது
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சி பார்த்து பல பேர் நிறைய ஆன்மீக தகவலை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், வாழ்க்கைக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலா இதெல்லாம் அமைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய ஆன்மீக கேள்விகளை கேட்டுட்டு இருக்கீங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ச்சி அவங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டு இருங்க. அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
சார், இப்ப இருக்க காலகட்டத்துல பல விஷயங்களை வந்துட்டு ஆன்லைன்லயே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு லொகேஷன் சர்ச் பண்ணி போறதாகட்டும், ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்றதாகட்டும், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம், வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடியதுன்னா திருமணம். திருமணத்தை கூட பொருத்தங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பேரோட டேட் ஆஃப் பர்த் இருந்தாலே போதும், நம்ம வந்துட்டு எத்தனை பர்சன்ட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எயிட்டி பர்சன்ட் இருக்கு, சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குன்னு மேம்போக்கா பார்த்துட்டு கூட திருமணங்கள் நடக்குது சார். அப்படி பார்க்குற பொருத்தத்துக்கும் ஒரு முறையான ஜோதிடரை போய் சந்திச்சு பார்க்கக்கூடிய பொருத்தத்துக்கும் வித்தியாசம் என்ன இருக்கு? எது துல்லியமா இருக்கும்?
பொதுவாகவே முறையான ஜோசியரை பார்த்து பொருத்தம் பார்க்கணும்னு சொன்னோம்னு வைங்களேன், அந்த முறையான ஜோசியர் கூட சரியான ஜோசியர் அப்படிங்கிற கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் நீங்கள் ஆப்பில் பார்த்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு ஜோசியரை பார்த்துட்டாலும் சரி, இல்லை திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பத்து பொருத்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் தான் பேசிகிட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பொருத்தம் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மன பொருத்தம் பார்க்கும் பொழுது பன்னெண்டு பொருத்தம் பார்க்கணும். இந்த பன்னெண்டு பொருத்தம்ல முக்கியமான பொருத்தம் அஞ்சரை பொருத்தம் இருந்தாலே போதும். இந்த பன்னிரெண்டு பொருத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா தின பொருத்தம், கண பொருத்தம், மாகேந்திர பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம்ங்கிற முக்கியமான பொருத்தங்கள் இருக்குது. இந்த முக்கியமான பொருத்தங்கள் அஞ்சரை பொருத்தம் இருந்தாலே அந்த இருவருக்குமே திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறது திருமண பொருத்த சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. ஆக திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு பொருத்தத்துக்கு அஞ்சரை பொருத்தம் இருந்ததுனாலே அந்த அஞ்சரை பொருத்தம் முக்கியமான பொருத்தம் இருந்ததுனாலே திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறது நட்சத்திர பொருத்தத்திற்குண்டான திருத்தமான விதி. திரும்பவும் சொல்கிறேன், திருமணத்தில் நீங்கள் பத்து பொருத்தம் பார்த்தாலும் சரி, பன்னெண்டு பொருத்தம் பார்த்தாலும் சரி, அதில் வந்து அந்த பொருத்தம் அப்படிங்கிறது வெறுமனே நட்சத்திரம் மட்டும்தான்.
திருமணம் பண்ணக்கூடிய ஆணுக்கும் திருமணம் செய்யக்கூடிய பெண்ணுக்கும் என்ன நட்சத்திரம் வருதோ இரண்டு பேருக்கும் அந்த இரண்டு நட்சத்திரத்துக்கு உண்டான பொருத்தம் மட்டும்தான். வெறுமனே நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். திருமண பொருத்தம் அப்படிங்கிற அந்த சாஸ்திரத்துல நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணம் மட்டுமே உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு உகந்ததா இருக்காது. நிறைய பேர் நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமணத்துல திருமண வாழ்க்கையில வந்து கசந்த வாழ்க்கையாக, வசந்த வாழ்க்கை என்று எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை கசந்த வாழ்க்கையாக மாறி இருக்குது. நிறைய பேருக்கு திருமணத்துல உடனே பிரிவு வந்திருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு பிரியவும் முடியாம சேர்ந்து வாழவும் முடியாம மிகப்பெரிய கவலையாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையாக வேதனையாக இருக்கக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்ப நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது உண்மை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திர நட்சத்திர பொருத்தத்துக்கு மேல ஜாதக பொருத்தம் ஒன்று இருந்துட்டு இருக்குது. நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல வந்து ஒரு சில நட்சத்திரங்கள் ஒரு சில நட்சத்திரத்திற்கு பொருத்தமானது அப்படிங்கிற விஷயத்தை நட்சத்திர பொருத்த சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அதை மட்டுமே வச்சுக்கிட்டு வெறுமனே நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு திருமணம் பண்ணுவது அப்படிங்கிறது இயல்பா இருந்துகிட்டு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் வளர்க்கிற நாய்க்கு கூட அது பிறந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் நம்ம நட்சத்திரத்தையும் பார்க்கும்போது இருவருக்குமே பொருத்தம் வந்துகிட்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து அந்த நாயை திருமணம் பண்ண முடியுமானா முடியாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நகைச்சுவையோடு இல்லை, நல்ல விதமாகவே உங்களுக்கு மெல்ல மெல்ல பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மளுடைய Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு திருமணம் பண்ண போகிறவங்க பொருத்தம் கேட்குறாங்க எங்ககிட்ட, திருமணம் பண்ண போகிறவங்க அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க அப்படிங்கிறத விட காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எங்கிட்ட வந்து ஒரு பொருத்தம் கேட்குறாங்க, கணிப்பு கேட்குறாங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டு, சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஏழு வருஷமாக காதல் பண்ணுறோம், எட்டு வருஷமாக ஒருவருக்கு ஒருவர் விரும்பிகிட்டு இருக்கிறோம், தயவு செய்து இதில் பொருத்தம் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிடாதீங்க, உங்கள் வாயால் பொருத்தம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறீங்க. எதுக்காக கேட்குறீங்கன்னா அந்த அளவுக்கு என்னை வந்து ஆன்மீகமாக நம்புறீங்க. சாருடைய வாயில வந்து நல்ல வார்த்தை வந்தாலே நாம் நல்லா இருக்கலாம்ங்கிற விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இதுவெல்லாம் சந்தோஷம்தான். நீங்கள் என்னதான் நல்ல விதமாக எதிர்பார்த்தால் கூட உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய உண்மையான பொருத்தத்தை நான் உறுதியோடு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவோ அல்லது உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ நான் ஒரு பொய்யை சொல்ல விரும்புறது கிடையாது அப்படிங்கிறது தான். எந்த நேரத்திலும், அதாவது நானே பொய்யாக இருந்தால் கூட நம்மளுடைய சாஸ்திரமோ நம்மளுடைய ஆன்மீகமோ எந்த இடத்திலும் பொய் கிடையாது அப்படிங்கிற விஷயத்துல நான் உறுதியாகவே இருந்துட்டு இருக்கிறேன். அதனால தான் நிறைய திருமணங்கள் பண்ணி வைக்கக்கூடிய, நிறைய திருமணங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எனக்கு நிறைய இடத்துல கிடைச்சிக்கிட்டு இருக்குது.
நிறைய பேர் வந்து அப்படிங்கிறத விட ஒரு சில பேர் கடந்த காலங்களில் கரோனா காலத்தில் லாக்டவுன் காலத்தில் திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டு எங்கிட்டவே தேதி வாங்கி திருமண தேதி அப்படிங்கிறத விட திருமணத்துக்கு வந்து நான் தான் தலைமை தாங்கணும், நான் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு கோரிக்கையை வச்சு திருமண தேதி முடிவு பண்ணதுக்கப்புறம் திடீர்னு லாக்டவுன் வந்து அந்த திருமணம் நடக்காமல் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த திரு லாக்டவுனில் கூட திருமணம் பண்ணலாம், ஆனால் சார் வந்தால் தான் நடத்தணும், நமக்கு சார் வரலைன்னா தேதியை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு நான் திருமணத்துக்கு வரவில்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திருமண தேதியையே மாற்றி ஒரு சில பேர் திருமணம் பண்ணீங்க இல்லையா? இதையெல்லாம் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளவு ஒரு அதீதமாக, இவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமாக, இவ்வளவு ஒரு ஆன்மீகமாக, இவ்வளவு நம்பிக்கையாக நீங்கள் எதிர்பார்க்கும் பொழுது நானும் உங்களுக்கு வந்து நம்பிக்கையாக சொல்கிறேன் அப்படிங்கிறத விட நல்ல விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆக நீங்கள் எந்த இடத்துல திருமண பொருத்தம் பார்த்தாலும், நேரில் போய் திருமண பொருத்தாலும் சரி, அல்லது வலைதளங்கள்லேயே திருமண பொருத்தம் பார்த்தாலும் சரி, வெறுமனே நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்து பண்ணக்கூடிய திருமணங்கள் உங்களுக்கு சரியாக வாராது அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்ல முடியும். அதுவே ஜாதக பொருத்தம் பார்த்து, இருவருடைய நட்சத்திரம் மட்டுமல்ல ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில வந்து அதாவது கஷ்டம் வரலாம், அதே மாதிரி பிரச்சனை வரலாம், ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பிரிவு வாராதுங்கிற விஷயத்தை நான் உறுதியாகவே சொல்ல முடியும். இந்த வலைதளங்களில் ஆப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பொருத்தம் பார்த்துக்கிறாங்க, காதல் பண்ணக்கூடிய நிறைய பேர் இந்த மாதிரி பொருத்தம் பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ மட்டும் இல்லை, கடந்த ஒரு பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு முன்பாகவே இங்கே சென்னையில் வந்து போரூருக்கு பக்கத்தில் மிகப்பெரிய முதன்மையான மருத்துவ கல்லூரியில் இரண்டு பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத விட அங்கே படிச்சுட்டு இருக்கிற நிறைய பேர்த்துல ஒருவருக்கொருவர் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒருவருக்கொருவர் விரும்பக்கூடிய அந்த பெண்ணு வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அந்த சகோதரி அங்கிள், அவங்க வந்து அங்கிள் தான் கூப்பிடுவாங்க, அவ்வளோ உரிமையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. முன்பின் என்னை பார்த்ததில்லை, நானும் உங்களை பார்த்ததில்லை, எதை வச்சு அங்கிள்னு சொல்லும்போது உங்களை நான் டிவியில் பார்த்துட்டு இருக்கிறேன், டெய்லி எங்கள் வீட்டுக்கு டிவி மூலமாக நீங்கள் வர்றீங்க, எனக்கு உங்களை பார்த்து பார்த்து நீங்கள் சொந்தக்கார மாதிரி எனக்கு உறுதி எடுத்துட்டேங்க சார், உறுதி எடுத்துட்டேங்க அங்கிள், அதனால் வந்து நான் கேட்குறேன், இந்த நானும் இந்த பையனும் வந்து ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் விரும்புகிறோம், இந்த ரெண்டு பேருமே நாங்கள் திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள். அந்த பையன் வந்து டேட்டா பர்த்தே கொடுக்காம இருந்தாப்புல நான் வந்து கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் அங்கிள், தயவு செய்து பொருத்தம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நாங்கள் வந்து நைன்த்து படிக்கும்போது இருந்தே, ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது இருந்தே நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் விரும்பிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து மாற்றி எதுவும் சொல்லாதீங்க, கண்டிப்பாக நல்ல வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு என் மேலே நம்பிக்கையும் வந்துட்டு இருக்குது. என்னுடைய வாயில நல்ல வா நல்ல வார்த்தை வரணுங்கிற எண்ணம் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த சாஸ்திர ரீதியாக சார் சொல்லக்கூடிய கருத்துக்களை, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து மதித்து அவங்க இருவரும் ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஜாதகத்தை பார்க்குறேன், கணிச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக திருமண வாழ்க்கை சரி வராது, ரெண்டு பேர்த்துக்கு பொருத்தம் இல்லை, கோவிச்சுக்க வேண்டாங்கன்னு சொல்கிறேன். வாங்க போங்கன்னு கூப்பிடாதீங்க, வா போன்னு கூப்பிடுங்க. ஆனால் வந்து ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் நடக்கணும் ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சரியா இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லும்போது அவங்க எங்கிட்ட தர்க்கம் பண்ண ஆரம்பித்தாங்க. உரிமையாக சண்டை போடல, தர்க்கம். என்னங்க, நாங்கள் ஒன்பதாவது படிக்கும்போது எட்டாவது படிக்கும்போது லீவில் இருந்தே நாங்கள் வந்து இருவரும் வந்து நாங்கள் வந்து விரும்பிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்குள்ளே வந்து கெமிஸ்ட்ரி ஒத்து போயிருச்சு, இது வரைக்கும் சண்டையே வந்ததில்லை, நீங்கள் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அங்கிள் கேட்டாங்க.
அதாவது காதல் பண்ணும் பொழுதோ ஒருவருக்கொருவர் விருப்பம் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் மாங்கல்யம்னு ஏறும் பொழுது கண்டிப்பாக இதில் மாற்றம் வரும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இதுக்கு உசிதமாக உசிதமாகாது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய முறை அவங்களை எடுத்து சொல்லிட்டு இருந்தோம். அவங்க அரை மனசோடு தான் போனாங்க. இருந்தாலும் திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் போனாங்க. வீட்டுக்கு போய் கூட தொடர்ந்து ஒரு மாதமாக எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அங்கிள் இப்போவாவது சொல்லுங்கள், என்ன ரெண்டு பேர்த்துக்கு பொருத்தம் இருக்குமல்ல, ஏதாவது கோயிலுக்கு போகலாமல்ல, ஏதாவது பரிகாரம் இருக்குமல்ல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வழிபாடு அல்லது வந்து ஒரு சில பரிகாரங்கள் மூலமாக ஒரு சில விஷயங்களை சாதிக்க முடியும். ஆனால் எல்லா விஷயங்களையுமே வழிபாடுகள் மூலமாகவோ அல்லது பரிகாரத்தின் மூலமாகவோ சாதிக்க முடியாதுங்கிற விஷயத்தை அந்த சகோதரிக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு முறை நான் சொல்லியிருந்தேன், திருமணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதுன்னு நான் சொல்கிறத விட திருமணம் ஆவதே உங்களுக்குள்ள ஆகாது வேறு மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் கடந்த அதாவது ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு என்னை வந்து சந்திச்சாங்க. அவ்வளவு அழகாக, அவ்வளவு இளமையாக, அவ்வளவு அந்த தேசத்தோடு இருந்த சகோதரி வந்து ரொம்ப கவலைய ரொம்ப கவலையாக மிகப்பெரிய வசதி வாய்ப்புள்ள குடும்பத்தில் பிறந்தாலும் அவங்க அந்த காலத்திலேயே காரில் வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணிலையில கருவளையம் விழுந்து கவலையோடு என்னை வந்து பார்த்தாங்க. அங்கிள் நீங்கள் சொன்னது சரியாக போச்சுங்கன்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னு அதிகமாக சொல்லாமல், அதாவது ரொம்ப கத்தை கத்தி கதறி அழுது என் காலை தொட்டு கும்பிட்டாங்க. என்னென்னு சொல்லுங்க, ஏன்னா எல்லாருமே அழுது நிறைய நேரம் எடுத்தீங்கன்னா என்னால் கேட்கறதுக்கு நேரம் இல்லை, என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஏன்னா என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு நல்ல முடிவு இருக்கும் இல்லையா உலகத்தில் அப்படிங்கிறது என்னுடைய முடிவு. அதனால் வந்து அவங்களுக்கு சொன்னேன். அப்போ அவங்க வந்து அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த பையன் வந்து ஒன்பதாவது படிக்கும்போது இருந்து மருத்துவக் கல்லூரி முடிக்க வரைக்குமே காதல் பண்ணின விருப்பம் தெரிவித்த அந்த பையன் வந்து ஒரே ஒரு முறை செல்லமாக கோவிச்சிட்டு இருக்கும் பொழுது, இந்த பொண்ணு தான் செல்லமாக கோவிச்சுக்கிட்டாங்க. அப்படி கோவிச்சிருக்கும் பொழுது அந்த இவங்களுக்குள்ள வந்து பரஸ்பரம் ஒற்றுமை ஆகிறதுக்காக தூது போகிறதுக்கு இன்னொரு பொண்ணு போயிருக்காங்க. தூது போன தூது போன அந்த தோழியே அந்த பையனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பையன் கூட அந்த பெண்ணும் சேர்ந்து வாழலை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதே சமயத்தில் ஒரு வகையில் எனக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. சந்தோஷம் அப்படிங்கிறது அந்த சகோதரி வாழ்க்கை கெட்டு போனதுக்காக கிடையாது. ஜாதகம் அப்படிங்கிறது எவ்வளவு உண்மையானது, ஜாதகம் அப்படிங்கிறது எவ்வளவு சத்தியமானது, ஆன்மீகம் அப்படிங்கிறது எவ்வளவு நிச்சயமானது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் இன்னும் ஒருபடி அதிகமாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய ஏழு வயசுல எருமை மேய்க்கும் பொழுதே ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தகுதியை எனக்கு ஆண்டவன் கொடுத்துக்கிட்டாரு. எந்த ஒரு தெய்வத்து கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வத்தை வந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தகுதி எனக்கு கொடுத்திருந்தாரு. அதனால தான் இன்னைக்கு செல்வம் வேணும், புகழ் வேணும், காசு வேணும் அப்படிங்கிற ஆசைக்கு மேல காசே இல்லாமல் இருந்தால் கூட, கஷ்டமாகவே இருந்தால் கூட ஆன்மீக சம்பந்தப்பட்ட Rajayogam தரும் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம நிகழ்ச்சி மூலமாக நமது யூடியூப்ல Rajayogam யூடியூப்ல Rajayogam தரும் ஆன்மீக வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கிறோம். எதுக்காக அந்த வழிபாடு கொண்டு வந்தோம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் நடக்கும், இந்த கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்கும், இந்த கோயிலுக்கு போனால் கடன் பிரச்சனை தீருங்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் அந்தந்த கோயிலுக்கு போய் அந்தந்த விஷயங்கள் நடந்து சந்தோஷப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே கோயிலுக்கு போன இன்னும் நிறைய பேருக்கோ அல்லது சில பேருக்கோ கடன் பிரச்சனை தீரல, கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை அப்படிங்கிற உண்மை இருக்கு இல்லையா? அப்போ கோயில் ஒன்றாக இருந்தாலும் விக்கிரகம் அதுவாகவே இருந்தால் கூட அந்த கோயிலில் எந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிட்டவங்க முன்னேறினாங்க, அவங்களுக்கு நல்லது நடந்தது. எந்த மாதிரி வழிபாடு வச்சவங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கும் பொழுது எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த விக்கிரகமாக இருந்தாலும் நீங்கள் எந்த மாதிரி வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாஸ்திரம் சொன்ன மாதிரி நன்மையை, சாஸ்திரம் சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை நீங்களும் சந்திக்க முடியுங்கிற விஷயத்தை ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆன்மீக ஸ்தலத்துக்கும் நேரடியாக சென்று அங்கிருந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஆன்மீகமாக எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமது Rajayogam YouTube ல வந்து மாலை ஐந்து மணிக்கு இந்த மாதிரி தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒளிபரப்பாயிட்டு இருக்குங்கிற விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துல ஆன்மீகத்தை மட்டுமே நம்பி மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வரக்கூடிய அமைப்பு எனக்கு கிடைச்சதுனால அதே ஆன்மீகம் உங்களையும் கைவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். வெறுமனே நிகழ்ச்சியில ஒரு மனுஷாலை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாதுங்கிற ஒரு வார்த்தையை நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறது வெறும் வார்த்தைக்காக மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தை பலிதமாகணும், உங்களுடைய வாழ்க்கை வளமாகணுங்கிற எண்ணம் எனக்கு நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாதுங்கிற வார்த்தையை எந்த ஒரு சித்தரும் சொன்னதில்லைங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி யாராலும் சொல்லப்படாத, இனிமேல் யாரு வந்தாலும் சொல்ல முடியாத அற்புதமான ஒரு ஆன்மீக வார்த்தையை எனக்கு யாரு கொடுத்தாங்க அப்படின்னா நாம் எல்லாம் வழிபடுகிற நம்மளுடைய குலதெய்வம் தான் கொடுத்ததுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, திருமண பொருத்தம் அப்படிங்கிறது அந்தந்த வயசுல பருவத்துல உருவத்தை பார்த்து வரக்கூடிய காதல்ல உங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி உங்களுடைய காதல், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய அந்த ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பாசமெல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு இருக்கும், எத்தனை வருஷத்துக்கு நீடிக்குங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா ஜாதகத்துல வந்து குடும்பஸ்தானம், அதாவது நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது நட்சத்திரம் மட்டும்தான். ஆனால் ஜாதகத்துல வந்து குடும்பஸ்தானம் இருக்குது, கலஸ்தரஸ்தானம் இருக்குது, மாங்கல்ய ஸ்தானம் இருக்குது. இருவருமே காதல் என்று சொல்லக்கூடிய தாம்பத்தியம் என்று சொல்லக்கூடிய அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் வந்துட்டு இருக்குது. இத்தனை விஷயங்களையும் பார்க்கும் பொழுது நிச்சயமான திருமணத்தை வந்து நிச்சயிக்கப்படக்கூடிய தகுதியை மிகுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் பணிவான கருத்து.
நன்றி சார். திருமணம் வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு அடிப்படையான அவசியமான விஷயமா இருக்கு, அப்படிப்பட்ட திருமணத்துக்கு பொருத்தம் எப்படிப்பட்ட ஜோதிடர் பார்க்கணும், அந்த பொருத்தங்கள்ல எதெல்லாம் அடிப்படையான பொருத்தமா இருக்கணும் அப்படின்றத இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் உங்களோட கமெண்ட்ஸ் மூலியமாவும் நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க. சாரை நேரடியா சந்திக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. சாரை நேரடியா சந்திக்கணும், அவரோட அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னா ஃபிளாஷ் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்திருக்கவங்க ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு வரும். நீங்க நிகழ்ச்சியும் கண்டினியூஸா பார்க்க முடியும். அடுத்தடுத்த வேறு வேற நிகழ்ச்சிகளையுமே இந்த YouTube சேனலை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதே போல வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.